இங்கு பூபதி அவர்களுக்கு நன்கொடை வருகிறவர்கள் வந்து வழங்க வாங்க.
அன்பு தம்பி பூபதிக்கு மகன் பூபதிக்கு ரூபாய் இருநூறு அன்பு.
அன்பளிப்பு கொடுக்குறவங்க கொடுங்க.
சுவாமிநாதன் ஆசிரியர்.
அவரோட சித்தி பூபதிக்கு அரங்கேற்ற விழாவிற்கு மோதிரம் போடுகிறார். நம்ம ஊர் பையன் நல்லா வரணுமா? அடுத்து அவரோட சகோதரி மோதிரம் போடுகிறார். இந்த ஊரை சேர்ந்த நாடக ரசிகர் செல்வம் என்பவர் பூபதிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்.
அப்படி அப்படி
அந்த வாங்கிக்கப்பா பாப்பா வாங்க வேமா. மாப்பிள்ளை பேர் சொல்லு. ஆசை தம்பி நூறு ரூபாய் கொடுக்கிறார். சொல்லுப்பா வேமா கொடுப்பா.
ஆசை தம்பி அவர்கள் சார்பாக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
இவர் பேரு
கவி சிற்பி அவர்கள் சார்பாக அன்பு தம்பி பூபதி அவர்களுக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. புலவர் திரு முருகையன் ஐயம்மாள் மகன் ரேவதியின் கணவரும் தினமலர் நாளிதழ் நிறுவனமாகிய ஆர் மோகன்ராஜ் அவர்களின் குமார்கள் கவி சிற்பி கவிமுதன் ஆகியோர் நகைச்சுவை நேராக அரங்கேற்றம் செய்யும் அருமை வைத்தனர். மாமா பூபதி என்கிற பூவரசனை வாழ்த்தி மாலை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. காசிலிங்கம் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. ஜோதி அவர்கள் சார்பாக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
அன்பு தம்பி பூபதி அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளித்து கௌரவ
கவி அமுதன் அன்பு தம்பி அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகிறார்கள்.
ஏவிஎம் சார்பாக மாலை நூறு ரூபாய் அன்பளிப்பு பப்புன் பூபதி அவர்களுக்கு.
அருமை மாப்பிள்ளைக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு.
அருமை மாப்பிள்ளைக்கு கலைவாணனா கலைவாணன் சார்பாக ஐநூத்தி ஒண்ணு வேட்டி சட்டை தருகிறார். சீக்கிரம் வாங்க, எல்லாருமே போங்கம்மா, எல்லாரும் போங்க.
மங்கனூர் அழகு அமுதன் பாண்டிராஜன் அறிவழகன் அன்புலகல் சார்பாக அன்பு தம்பி பூவரசன் அவர்களுக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திருக்கின்றார்கள்.
லட்சுமணன் அவர்கள்
கலை மாமணி
அன்பு தம்பி பூபதிக்கு நூறு ரூபாய் கொடுக்கிறார்.
தஞ்சாவூர் புஷ்பராணி அவர்கள் சார்பாக அன்பு தம்பி பூபதி அவர்களுக்கு நூத்தி ஒரு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகின்றார்கள்.
ஆச்சாம்பட்டி ராஜேந்திரன் சார்பாக பப்புனுக்கு நூத்தி ஒரு ரூபாய் கொடுக்கிறார்.
சக்கு சக்குன்னு கொடுத்தாலும் சக்கு சக்குன்னு வெளியே போங்க. அப்படி கொடுத்துட்டு
அருமை மாப்பிள்ளை ஆசத்தம்பி அவர்கள் மகன் பூபதிக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறார்.
அப்புறம் பாடலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் கோச்சுக்காதீங்க. இன்னமா கொடுக்குறவங்களா காலையில கொடுக்கலாம், வராதீங்க.
சண்முகம் சார்பாக அன்பளிப்பு பெருமைப்படுத்துகிறார்கள். அன்பு நன்றி, நன்றி வணக்கம்.
ஆ நித்யா மாமன் அவர்களுக்கு துரைமாணிக்கம் நித்யா அவர்கள் செயின் போடுகிறார். செல்லம் என்னம்மா? மாமியார் அந்த செயின் போடுறார். சீக்கிரம் வாங்க.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துங்க அன்புறவுகளை.
ஜோராக. நீங்க மாமியாவா? மாமியா அவர்கள் கை ஒரு ரெண்டு மூணு செயின் போடுறாங்க. ஆ ரைட்டு.
இந்த கொடுங்க, கையில கொடுங்க. லேனா அக்கா கையில தாங்க, நான் போட்டுக்கிறேன். தம்பி அப்போ அண்ணே அப்புறம் மாட்டிக்கிற முடியல, சிக்கிறேன். தாங்க, கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க, தாங்க தாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா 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 நான் ஆமா ஆமா.
இங்க தாங்க, இங்க தாங்க, இல்லைன்னா பத்திரம் பார்த்துக்க. அது யாரு?
பிரவீன், நவீன், வீரபாண்டி, ஜவாஸ், விவேக் எங்கள் சகோதரருக்கு மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். ரூபாய் ஐநூறு ஐநூறு ரூபா கொடுத்துருக்காங்க.
செல்வராஜ் மகேஸ்வரி அமைப்பாளர் குடும்பத்தின் சார்பாக ஐம்பத்தி ரூபாய் எண்பது பள்ளி பெருமைப்படுத்துகிறார்கள் பூவதிக்கு.
அவங்க நல்லா இந்தப்பா. இனிமேல் நன்கொடை கொடுப்பவர்கள் காலையில் அவருக்கு அரங்கேற்றம் செய்ய வேண்டும். யாரும் வர வேண்டாம். நம்ம நாடகம் நல்லா இருக்கணும். ஊர் சார்பா கேட்டுக்கிறேன், யாரும் வராதீங்க.
ஆ போடியா.
பேர் சொல்லுப்பா, பேர் சொல்லுங்க சீக்கிரம். அண்ணே அண்ணே அரங்கேற்றம்
இவர் அன்பு தம்பி பூபதி அவர்களுடைய குருநாதர் அன்புரார் கே என் ரவிபிரசாத் ரசிகர் மன்றத்தின் சார்பாக. அண்ணே கொஞ்சம் வழி விடு அண்ணே, போட்டோ எடுக்க வழி விடு. K N Ravi Prasad king star Ravi Prasad ரசிகர் மன்றத்தின் சார்பாக அன்பு தம்பி அரங்கேற்ற நடிகர் பூபதி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ரைட், போதுப்பா.
அல்ல கைதட்டி உற்சாகப்படுத்துங்க அன்பு.
வேற யாரும் காலையில கொடுங்க, காலையில கொடுங்க. யாரா இருந்தாலும் காலையில கொடுத்துக்கலாம்.
ஆ இன்னி அன்பளிப்பு கொடுக்குறவங்க காலையில கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு நாடகம், நல்லா இருக்கணும். உங்க பேர் பேர் சொல்லுப்பா, உன் பேர் சொல்லு, பேர் சொல்லு. சார் ரைட், வேணாம். ரைட் வாங்க போப்பா.
ஒரு முறையாவது உன்னிடம் பேச நினைத்தேன், ஆனால் நீ மட்டும் அல்ல, உன் கொலுசு கூட என்னை செல் செல் என்றது என்றும் அவன் நினைவில் மனோஜ்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த நாளான கன்னி பொண்ணு மாமு வாடாத ரோசா சென்று. நாளான கன்னி பொண்ணு மாமு வாடாத ரோசா சென்று.
ஆளான கன்னி பொண்ணு ஆனா வாடாத ரோசா கண்ணு.
பூங்குயிலே
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி, என் கணவர் பேரு யாரென்றார் ஆகா கை நீட்டா காரணமா, என் கணவர் பேரு யாரென்றால் ஆகா கை நீட்டா காரணமா.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி, கை நீட்ட காரணமா பூங்குயிலே
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த
காத்திருந்த
விரல் நீட்டி பச்சை குத்தி என் பீமரோட பேரெழுதி, விரல் நீட்டி பச்சை குத்தி என் பீமரோட பேரெழுதி, என் பீமன் பேரு யார் என்றார் ஆஹா விரல் நீட்டா காரணமா, என் பீமன் பேரு யார் என்றார் ஆஹா விரல் நீட்டா காரணமா.
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமனோட பேரெழுதி, நானும் நீட்ட காரணமா நீட்ட காரணமா
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு தானே ஆடுறேன், மானே உன்னை தானே எண்ணி தானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு தானே ஆடுறேன்.
ஏ ஆத்தே அடி மாத காத்தே.
ஏ ஆத்தே ஆத்தே ஏன் ஆடி மாச காத்தே.
ஏய் இந்தாடி, இப்பதான் பொருத்தமா இருக்கு. முத எப்படி தெரியுமா இருந்துச்சு?
என்ன மாமா?
துவர துவர அடிச்ச களை மாதிரி கிடந்துச்சு.
சரி மாமா, இப்போ உங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமா இருக்க மாமா?
இப்பதான் கும்முன்னு இருக்கு.
சரி மாமா. அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே உன்னை பார்த்ததுமே அற்பிதமே உன்னை கொஞ்சனுமே நாம் இல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே உன்னை பார்த்ததுமே. குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பாக்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரிக்குதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்ல நேரத்தில நினப்பு மட்டும் காயுமையா. தன்னால வள விரிச்சு கண்ணால புலம்ப வச்ச பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன். தினனா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன். மாமே மக உன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சு. மச்சானே ஆசை வச்சேனே நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன் அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
படிச்சேன்.
அம்மா
அடி எடுவட்ட முண்டை, என்னடி ஒரு பக்கெட்டு தூக்கிட்டு இருக்கு?
ஏய் சரியா வைப்பா,
அம்மா
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அமுக்குடி.
நூறு துண்டு எடுப்பா.
ஜோலி ஓடியா.
அப்பா தோழி தோழி இங்கே
அம்மா அம்மா கூப்பிட மாடா.
கூப்பிட்டுலாமே,
ஏம்மா டேய் இந்த அம்மா இருமா இருமா.
ஏய் இரு, ஏய் இருமா இருமா, அவ
என்னம்மா அங்கிட்டு பார்த்துட்டு இங்கிட்டு பார்க்கல பொசுக்குன்னு இருக்கு.
அப்படிதான்பா இருக்கும்.
நீ நீ கொஞ்சம் அமுக்கணும்.
எது
கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க.
கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன?
இந்த சபையில் வந்தால் என்ன மயிலே பெண் மயிலே ஓ மனச தந்தால் என்ன? ஆளாகி நாளும் ஆச்சு, அதனால தூக்கம் போச்சு, ஏதேதோ ஏக்கம் ஆச்சு. வா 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 வா.
வா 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 வா.
தாளம் பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும்.
பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்திய வந்த தலைவலி குணமாகும். கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே பொன் மயிலே மனசே சொன்னால் என்ன?
நான் இப்பதான்ப்பா பாக்குறேன்.
கூவுன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி, ஓ புருஷே யாரடி? இதழ் தேடி முத்தம் கொஞ்சம் அவன் மாமனா, மலர் தேடி மஞ்சம் போடும் அவன்
மாமனோ அவன் காமனோ.
பூவாலே பந்தல் இட்டு வெக்கத்தை ஓரங்கட்டு கட்டில் மேல் கப்பம் கட்ட வா வா வா.
போ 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 போ.
தாளம் பூவே தலையில வச்சா தலைவலி உண்டா, வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமா.
தலைவலி உண்டாகும்,
அடியே
பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்திய வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே உன் மனசை சொன்னால் என்ன.
தழுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. கும்மி பாட்டு பாடும் புள்ள புருஷே உனக்கு யாரு புள்ள? நாட்டு
ஊருக்குள்ள யாரும் இல்ல, நாட்டுக்குள்ள வாடி புள்ள.
நாட்டு ஐயா நீ எந்த ஊரு? ஓ மூஞ்சி வாழ சரியான தெண்ட சோறு.
ஓ மூஞ்சி வாழ பாரு,
போ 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 போ. தாழம்பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும்.
பூவை தலையில வச்சா தலைவலி உண்டாகும். கிளியே இளங்கிளியே சபையில் வந்தால் என்ன, மயிலே
வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே பொன் மயிலே ஓ மனச தந்தால் என்ன? கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன?
கிளியே உன் சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே உன் மனசே சொன்னால் என்ன.
மயிலே மனச தந்தால் என்ன?
வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டு ஜெயப்பிரியா வாடியம்மா.
சே, என்னங்க இப்படி ஆயிட்டீங்க நீங்க?
மங்களம் உண்டாகட்டு, நல்லா இருமா தங்கம். வாடி இப்படி.
வாயப்புரி, ஏ அம்மா வாயப்புரி.
ஏய் இருடி இருடி, இப்படி இப்படி திரும்பி நில்லு. நான் எத்தனையோ பொம்பளை பிள்ளையில பார்த்திருக்கேன்.
இது நெய் குழந்தை, வேற ஒண்ணும் இல்லை.
ஏய் இரு,
நெய்யா தின்னு தின்னு புள்ள உடம்பு வளர்த்து.
அதனால ஒண்ணு தவறு இல்லை. ஏய் உருவத்தை பார்த்து எப்பொழுதுமே எடை போடாத. ஒரு விஷயம், உருவம் எப் வெட்டி அடைய கடைக்கு போயிரும். ஆளை பத்தி எப்பொழுதுமே பிரச்சனை இல்லை. இப்போ ஒருத்தர் பார்த்திருக்கியா? அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. தலை நிறைய முடி வச்சிருப்பாரு. ஆ யோகி பாபு. அவரை பார்த்து எத்தனை பேர் தெரியுமா கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு அவர் சொல்றாரு, அது மாதிரி நீ ஒரு நேரம் பெரிய ஆளா வருவ. பயம் இல்லையா உனக்கு?
Okay.
நல்லா
அம்மா எதுக்குமா பயம் இல்லையான்னு
Very good.
இல்லடி.
கேக்குறிய?
முத மேடையில ஒரு பதட்டம் இருக்கும்.
நான் கூட மேல கையை வச்சதுனால கேட்டீங்க.
சி, நான்லாம் முதல்ல வெளியில வந்துட்டு ஆளுகளை பார்த்து உள்ள போயிட்டேன்.
வள்ளியம்மா, வேற ஒன்றும் இல்லை வள்ளியம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கும் பொறாமை அவளை பார்த்து.
யா இங்க பாருங்க, இருமா இருமா.
என்ன எதுக்கு போறாம?
முத முத இந்த பிள்ளைய இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். இந்த பிள்ளைய பார்த்து அது ஏ ஜெயப்பிரியா நம்ம புறாம்புறாளாடி.
அவங்க அவங்க சொல்றது என்னன்னு கேட்போம், இருங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல வரீங்க?
பொறாமை நான் அவளுக்கு மாதிரி நமக்கு இல்லையே
என்னது இப்படியா?
அந்த அழகு.
ஏங்க இந்த மாதிரியா? போங்க.
அதானே.
சும்மா இருக்க கிட்டு சின்ன சின்ன தலை. எப்பா என்னப்பா இன்னைக்கு உங்க நாடகமாவே இருக்கே.
என்னையா நடக்குது இங்க?
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
சோ
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம்.
வானிலை
சோ சோ
சோ சோ.
ஏங்க வள்ளியம்மாவை ஆட சொல்லலாங்க, ஆட மாட்டேங்குதுங்க.
இந்தாருமா, இருமா, என்னம்மா உன் பிரச்சனை? வள்ளியம்மா ஆடணும். நான் கேட்குறேன், இந்தாருமா, இந்த நாடக உலகத்தில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் வந்து அது
சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கீங்க, உண்மை ஏற்றுக்கிறேன். இந்த வள்ளி திருமண நாடகத்தில் அவங்க யாரு?
வள்ளியம்மா
இடத்தின்
தலைவியம்மா தோழி.
நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் எப்படி ஒரு தலைவியை போய் ஆடுங்கன்னு நீங்கள் என்ன சொல்கிறது? ஆ
எப்படி ஒரு நல்ல அண்ணே, உண்மையாவே ஒரு சில இடத்துல உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
நீ ஒரு ஆளு தானே நானா?
உண்மையை தான் பேசுகிறேன்,
உண்மையாவே நானும் சின்ன பிள்ளைல இருந்து உங்களை பாக்குறேன். ஒரு சில இடத்துல நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க எப்போதுமே தங்கச்சியை.
உண்மையிலே.
அதுக்கு தான் நீங்க வேணுங்க அண்ணங்களா உங்களை.
ஏ இருமா, இருங்க இருங்க,
அதான் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டீங்க, எனக்காக பேசுறீங்க.
இல்லை இல்லை, இன்னும் ரெண்டு வார்த்தை, இன்னும் ரெண்டு வார்த்தை கேட்குறேன்.
காலைல என் கூட வண்டியில தானே வரணும், நாக்க புடுங்குற மாதிரி கேளுங்க.
ஏம்மா நான் கேட்குறேன், அவங்க சொல்கிற வேலையை கேட்குறதுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
யாரடி
ஆ ஆ
எடுபுடி அந்தம்மா போய் ஆடுங்க பாடுங்க, நீங்கள் சட்டம் போடக்கூடாது.
சரிங்க
ஞாபகத்துல வச்சு
இந்த மேடையோட இந்த மேடையோட இனிமேல் எந்த மேடையிலையும் சொல்லக்கூடாது.
சரிங்கங்க சரிங்க.
இப்போ நான் கேட்குறேன், டான்ஸ் இருமா ஒரு நிமிஷம் இல்லையம்மா, டான்ஸு அருமையாக இருக்குது, பபூனு
நீங்க சொல்லிட்டீங்களே விடுங்க.
எவ்வளோ காசு கொடுத்தாங்க?
எல்லாமே நல்ல, எல்லாருமே நல்லா இருக்காங்க, நல்ல தொழில் பண்ணுறாங்க, எல்லாருமே கைதட்டிட்டாங்க, பாராட்டிட்டாங்க.
ஆ
இப்போ அந்த பேரை இழக்க போறிய. நான் கேட்குறேன், வள்ளியம்மாவை ஆட சொல்றீங்களே, ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், அவங்க ஆடுறாங்க, நீங்கள் போட்டி ஓட்டு அந்த அம்மாவோட ஆடிடுவீங்களா?
சரி. அப்ப என்னை விட அவங்க நல்லா ஆடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இந்தாருமா, பந்தயம்னு வந்துட்டா வள்ளியம்மா விட்டு கொடுக்க மாட்டா, சொல்கிறேன் கேளு.
அப்ப வள்ளியம்மா ஆடுவாங்க நீங்க சொல்றீங்க அப்படிதானே?
நீங்கள் அவங்க கூட நீங்கள் ஆடிடுவீங்களா?
எங்க அவங்கள தான் ஆட சொல்லுங்க பாப்போம்.
நெசந்தானா?
அவங்க ஆடினாங்கன்னா நாங்களும் சேர்ந்து ஆடுறோம்.
போட்டின்னு வந்துட்டா விட மாட்டான்.
ஆமா, என்ன வேணா செய்வோம்.
வள்ளியம்மா ஆ என்னம்மா ஒரு மாதிரி நினைக்கிறிய? உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
அந்த அம்மாவுக்கு ஆடுது ஆடுது, நீங்க முதல்ல பேசாம இருங்க.
அப்பா இனிமே நான் வர்ற மேடையில எந்த ஊர்லயும் மைக் எடுத்து பேசுறீங்க நீங்க அண்ணன்னு பார்க்க மாட்டேன். இவ்வளவு நேரம் நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா கோடை இடி முழங்கு கொட்டு மேல கேக்கும் கூட ஒலிக்கிறடி நானும் பாடு பாட்டு தேவி சரஸ்வதி பேர சொல்லி படிச்சேன் தேசாதி தேசம் எல்லாம் மேடை ஏறி ஜெயிச்சேன்.
போதும். வேலிமலை சாரல் தவமுனிகள் வரக்கூடிய இடம். அப்படி யாராவது வந்தார்கள் ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
சும்மா இருங்க.
என்னடி
இந்த போற மிருதங்கர் தொண்டை கட்டி அடங்க மடங்க ஆடுங்க ஆடுங்க கேட்டுட்டு இருக்காருமா.
வாய்ப்புல இங்க வா, நான் சொல்றேன். முனிவர்கள் வந்தா ஆசீர்வாதம் ரெண்டு பேரும் வாங்கிட்டு என்ன அதுக்கப்புறம் கூப்பிடுங்க.
சரிம்மா,
காலையில விடிய காலம் வேடன் சீன்ல எல்லாரும் சேர்ந்து அடிக்கும்.
சரி சரி.
ஆளோல சோ.
ஆலோலம் சோ.